எத்தனை மணிக்கு வரும்?
இது என்னது?
ஆ, ஃப்ளைட்டு, ஏரோப்ளேன் எத்தனை மணிக்கு வரும்?
என்னது? ஃப்ளாட்டு இது ஃப்ளைட் இல்லை, ஃப்ளாட்டு தான், லேண்டு தான்.
ஃப்ளாட் இல்லை, ஃப்ளைட்டு. வீட்டு மனையா?
வீட்டு கட்டியும் இல்லை, ஃப்ளைன் இப்போதைக்கு ஐடியா இல்லை.
ஃபுல்லா வீட்டு மனை இருக்குண்ணே. பிளேன் எத்தனை மணிக்கு வரும்? துபாய் பிளேனு, Singapore plane, Australia plane, Turkey plane, Japan plane, China plane,
இல்லை, பக்கத்தில் வந்து ஒரு idea இல்லை. பக்கத்தில் பக்கத்தில்
அப்ப அப்ப
எந்த ஃபிளைட் வராதா? அப்ப ஏன் ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க?
இங்கேருந்து பக்கத்தில் தூத்துக்குடி இருக்கு.
இல்ல, இது எதுக்கு ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க?
இல்லை, ஏர் ஃப்ளாட் மொத்தமே லேண்டு தான்.
ஃபிளாட்டா பிளேட்டானே?
ஃப்ளை இது ஃப்ளாட்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஃபிளாட்னா வீட் வீட்டு மனை.
வீட்டு மேலே வீட்டு மேலே கட்டியும் சேல்ஸ் பண்ணுறோம்.
அப்போ ஏர்போர்ட் கிடையாது. ஏர்போர்ட் கிடையாது. ஏர்போர்ட் கிடையாது.
ஆ, யார்
அப்போ பிளேன் வராதா? வராது. எந்த பிளேனும் வராது.
ஃப்ளாட்டு தான்.
ஃபிளாட்டு, பிளேட் இல்ல.
இல்லை, இது ஃப்ளாட்டு, ஃப்ளைட்டு ஆமாம், flat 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 land flat.
ஃபிளாட்டா பிளேட்டா? ஃபிளேட்டு, ஃபிளாட்டு, ஃபிளாட்டா ஃபிளேட்டு, ஃபிளேட்டு, அதான் flight, land, flight, flight, airport.